உலக இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளில் கூட ஒரு விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த காணொலியை பதிவிடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நாங்கள் பார்க்காத தோல்வி, சந்திக்காத அவமானங்கள் கிடையாது. நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நிறைய இடங்கள் நாங்கள் செல்லும்போது ஏன் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தோல்விகள் நடக்கிறது, வியாதிகள் வருகிறது, வீழ்ச்சி நடக்கிறது, மரணம் நடக்கிறது என்று நிறைய இடங்களில் நாங்கள் கேள்வி கேட்டுள்ளோம். அப்போ நிறைய இடங்களில் நான் ஆன்மீக பயிற்சி கிளாஸும் போயிருக்கேன். அங்கே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கரும வினை, அதாவது முன்னோர்கள் செய்த பாவ சாபம், முன்னோர்களுக்கு நாம் செய்த பாவ சாபம், இது போன்று நிறைய இருக்குது. நீங்கள் அந்த கரும வினை வந்து பெரிய லிஸ்ட்டு, நம்ம அந்த பாவத்தை கழிக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் முடியாது. அந்த பாவ நிவர்த்திக்காக நீங்கள் எதுவும் செஞ்சுக்க முடியாது. ஒரு சில இடங்களில் அதை நீங்கள் அந்த பாவ நிவர்த்திக்கு நமக்கு வழியே கிடையாது. அந்த பாவத்தை ஒரு அல்லையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த உலகத்தில் வாழணும், அதற்குரிய தண்டனைகளை நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய இடங்கள்ல எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு நிறைய இடங்கள்ல நான் எதுவும் செய்யலை, நான் எதுவும் பாவம் செய்யலை, ஆனால் யாரோ செஞ்சது நம்மளுக்கு வருதே. இன்றைக்கி நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க, நான் யாருக்கும் துரோகம் செஞ்சதில்லை, நான் எதுவும் பண்ணினதில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்குதுன்னு நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். ஒரு விஷயத்தை ஓப்பனாக நான் உங்ககிட்ட எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. நம்மளை பெற்றெடுத்த தாயும் தகப்பனையும் கனம் பண்ணணும், பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நம்ம தான் நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம பெற்றோர் ஆவோம். ஸோ இந்த எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம், நான் சிறு வயதாக இருக்கிறப்பயே எங்கள் அப்பாவுடைய அம்மா அவங்க ஒரு முதிர் வயது ஆகிறப்ப ரொம்ப முடியாத காலகட்டம் வர்றப்ப அவங்களுக்கு ஒரு வேளை உணவு கூட கொடுக்க எங்கள் அம்மா அனுமதிக்கலை. அப்பா அதை ஏற்றுக்கொண்டாங்க. கடைசியில் உணவு இல்லாமல் வீட்டில் தான் இறந்தாங்க. பட் கடைசி காலத்தில் அவங்கள பார்த்துக்க வேண்டிய எந்த ஒரு காரியமும் எங்கள் அப்பா அம்மா செஞ்சில்லை. பட் அவங்க இறந்ததுக்கப்புறம் பல லட்சம் செலவு பண்ணாங்க.
அது சிறு வயசுலேயே எங்களுக்கு ஒரு நிறைய கேள்வி இருக்கும், என் பெற்ற அம்மாவை ஏன் இப்படி பார்க்கலன்னு. அடுத்து எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம், அது உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லணும்னு விரும்புகிறேன். எங்கள் அம்மாவுக்கு கிட்னி ஃபெயிலியர். அவங்க ரொம்ப மரண தருவாயில் இருக்கிறப்ப டாக்டர் வந்து நீங்கள் எப்படியாச்சும் வீட்டுக்கு கொண்டு போயிருங்க, இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். உறவினர்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. அது ரொம்ப கொடுமையான நேரம். பல லட்ச ரூபா அம்மாவுக்கு செலவு பண்ணுறோம். என் முன்னாடியே கட்டிலில் படுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஆறுதலும் சொல்ல முடியாது, கொஞ்ச நேரத்தில் இறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போது அழுக மட்டும் வருது, எல்லா இடத்துலையும் உட்காந்து அழுகிறோமோ தவிர இதுக்கு வழி என்னங்கிறது எங்களால் யோசிக்க முடியல. அப்படி இருக்கிற வேலையில் அங்கே நடந்த ஒரு தவறான சம்பவம் என்னென்னா, என்னுடைய கூட பிறந்த மூத்த அண்ணன், என்னேர் மூத்த இன்னொரு அண்ணன், ரெண்டு பேரும் உறவினர்கள்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இது அவங்க சாவு வந்து நல்லபடியாக போயிடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, எனக்கு தெரியல, அவங்க எங்கே போய் அதை வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவங்க சாகறதுக்கு உண்டான ஒரு ஊசி, விஷ ஊசி, அது ரொம்ப முடியாத மிருகங்களுக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய அந்த ஊசி, அதை வாங்கிட்டு வந்து பெற்ற தாய் என்னையும் எங்கள் அண்ணனையும் இன்னொரு அண்ணனையும் பெத்தெடுத்த ஒரு தாய் மரண தருவாயில் இருக்கும்போது அந்த விஷ ஊசியை அவங்க டயாலிசிஸ் பண்ணின அந்த டீப்பில் அந்த ஊசியை செலுத்தின அடுத்த செகண்ட் அவங்க உயிர் பிரிஞ்சிருச்சு. அது அன்னைக்கு நான் ரட்சிக்கப்படலை, ஆனால் என் உள்ளத்தில் எப்பயுமே அது ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளை இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண அம்மா அவங்கள அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, ஆனால் கால சூழ்நிலை இதெல்லாம் அப்படி தான் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை எல்லோரும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் என் மனசுக்குள்ளே அது இருந்துகிட்டே இருக்கும். இது ஏன் இன்றைக்கி நான் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் இன்றைக்கி உங்களை பெற்றெடுத்த தாயும் தகப்பனையும் நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். அது ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம். நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அவங்க இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடத்துக்குள்ளே இந்த இன்ஜெக்ஷன் போட்ட 2 சகோதரருமே, என்னுடைய மூத்த அண்ணன் இன்னொரு அண்ணன், 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. ஒருத்தருக்கு துரோகம் செய்கிறது என்ன பாவம், அது துரோகம் செஞ்சால் தானே வாழ்க்கையில் வளர முடியும் அப்படிங்கிற மைண்ட் ஷாட்லாம் இருக்கும். ஆனால் நிறைய இடங்களில் நான் ஒன்று ரெண்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய இடங்களில் சொத்துகளுக்காக சகோதரனை கொன்றுறாங்க. பெற்ற தாய் தகப்ப முடியாது இருக்கிற நேரத்தில் நல்லெண்ணெய் வச்சு குளிப்பாட்டுறாங்க, இளநீ கொடுத்து சளி பிடிச்சி இறந்துடணும்னு செய்கிறாங்க. நிறைய பேர் மாத்திரை போட்டு அவங்கள, அது ஒரு கொலை தான். ஏன்னா ஆண்டவர் உயிரை கொடுக்கறதும் எடுக்கிற அதிகாரமும் கர்த்தருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த சாட்சியில் என்னென்னா, அந்த மாதிரி சம்பவங்களை நான் கலந்துக்கல. ஆண்டவர் அப்பிருந்து என்னை வேறு பிரிச்சிருந்தார். ஸோ பார்க்குற நீங்களும் இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்களே பெற்றோர்களை கனம் பண்ணுறதில்ல. கனம்னா நிறைய பேர் என்னென்னா ஆசிரமத்தில் கொண்டு விட்டுட்டு நானும் என் மனைவி கரெக்டாக பணம் செலுத்துகிறோம்லாம் நிறைய பேர் சொல்கிறோம். கிடையாது, அது ஆண்டவர் அதை விரும்பலை. நம்மளை இந்த உலகத்துக்கு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்கள நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது, நீங்கள் செய்கிறது உங்கள் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு எப்படி வயசாச்சோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு முதிர் வயது வர்றப்ப உங்கள் பிள்ளைங்க அதே செய்வாங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதை விதைப்பீங்களோ அதைத்தான் அறுப்பீங்க. நன்மையை விதைச்சிங்கன்னா நீங்கள் நன்மையை அறுப்பீங்க. எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு சகோதரம் ஒரு தீமையை விதைச்சிட்டாங்க. அந்த தீமைக்கு அவங்க தீமையை அறுவடை செய்ய வேண்டியதாச்சு. வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் பரிகாரி இயேசு. இந்த கெல்ட்டி ஃபீல் எனக்குள்ள நிறைய தடவை இருந்திருக்குது. பல முறை நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சொப்பனத்தில் கூட என்னுடைய தாயார் வந்து என்னை ஏன் இப்படி செஞ்சீங்க, இதை செஞ்சிருக்கக்கூடாது நீங்கள், நான் உங்கள் அம்மா இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய தாட்ஸ் எல்லாம் எனக்கு வருது. நிறைய சைக்காலஜி டாக்டர்கிட்டலாம் கேட்டிருக்கிறேன். இந்த உணர்வுலேருந்து எங்களால் வெளியே வரவே முடியல. ஆனால் என்னைக்கு ஆண்டவர் பாதத்தில் உட்காந்து ஃபஸ்ட் டைம் நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேனோ எனக்கு அது ஞாபகம் வந்தது. நான் அதையெல்லாம் அறிக்கை செஞ்சு ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் கண்ணு முன்னாடி நடந்தது எவ்வளவு, இனி ஏழு ஏழு தலைமுறையில் இவங்க யார் யாருக்கு என்ன செஞ்சாங்களோ. நீங்கள் நிறைய கவனிச்சிங்கன்னா நிறைய பெண்கள் வீட்டில் விதவைகளாக அதிகமாக இருப்பாங்க. அது விதவைகளுக்கு விடப்பட்ட சாபம். நிறைய பேர் சொத்துல ஒரு சாபத்தை சம்பாதிப்பாங்க, சொத்தை அபகரித்து வாங்கிடுவாங்க. அந்த சொத்தை இவங்களும் ஆண்டு கொள்ள முடியாமல் கோர்ட்டு கேஸு இருக்கிற சம்பாதிக்கிற பணத்தையெல்லாம் விரயம் பண்ணி அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியும் காண முடியாதபடி வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை புதுசாக எங்கேயோ உட்காந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்குறவங்களா இருக்கலாம். நீங்கள் உங்கள் பெற்றோரை கனம் பண்ணுங்க. அவங்க பெருசாக அவங்க ஒன்றும் கேட்டுற போகிறதுல நல்ல ஒரு இடம், ஒரு சாப்பாடு, உண்மையாலுமே அதை கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஸோ எங்கள் வீட்டில் நடந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சிடாதீங்க. அப்படி ஒரு வேளை நடந்திருந்தால் கூட அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பி உங்கள் பெற்றோர்களை நீங்கள் கனம் பண்ணுங்க. உங்களோட கூட வைங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் அப்பா மட்டும்தான் கூட இருக்கார்.
ஸோ எங்கள் அப்பாவை நான் எங்கள் குழந்தைகளாட்ட நாங்கள் பார்த்துக்குறோம். அது ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய சிலாக்கியம். அவருக்கு ஒரு கை கால் வராது, சிறு பிள்ளை மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அது ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்டாக நினச்சி நானும் என் மனைவி பிள்ளைங்க எல்லோரும் சேர்ந்து பார்த்துக்குறோம். ஸோ எதையும் நீங்கள் பாரமாக எடுத்துக்காதீங்க. இதை நீங்கள் செய்ய ஆரம்பித்தாவே இன்னும் நிறைய, அதாவது கர்ம வினைகளை குறித்து நிறைய நான் படிச்சிருக்கிறேன். ஒரு சில கட்டத்தில் இந்த கர்ம வினையை மனுஷன் தீர்க்கவே முடியாது, இதுக்கு எந்த பாவ நிவர்த்தியும் கிடையாது, நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால பாவ நிவர்த்தி உண்டு. இந்த ரத்தம் பாவத்தை நிவர்த்தி பண்ணும். ரெண்டாவது, பாவ நிவர்த்தி பெற்றுக்கொண்டு அடுத்து அந்த பாவத்தை நீங்கள் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு காரியத்தை உணர்த்துகிறார். ஸோ இது உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு செய்தியாக கூட இருக்கும். ஸோ நிறைய இடங்களில் நம்ம கேட்போம் மனம் திரும்புதல், மனம் திரும்புதல். இந்த உணர்வு அடைஞ்சு நம்ம ஆண்டவர்கிட்ட போகிறப்ப மனம் திரும்புதலுக்கு கர்த்தர் கொடுப்பார். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.